குருவே துணை. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மையை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை பெறச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணை. நம்ம ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் போன்ற அடியார்களுடைய பெருமைகளை எல்லாம் நம்ம அவர்கள் பாடிய பாடல்களை பற்றியெல்லாம் நம்ம சிந்திச்சோம். நம்மளுடைய அடியார்களுடைய பெருமைகளை பற்றி நீங்கள் தொடர்ந்து பேச வேண்டும் ஐயா என்று நம்ம சத்சங்கத்து அடியார்கள் தெரிவித்தமையால் நம்ம பொன்னம்பல சுவாமிகளுடைய யூடியூபிலே இனி 63 நாயன்மார்களுடைய வரலாறை அடியேன் எடுத்துரைக்க உள்ளேன். அனைத்து அன்பர்களும் நாயன்மார்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூபை தொடர்ந்து பாருங்கள். இதிலே நம் இனி தொடர்ந்து நாயன்மார்களுடைய வரலாறுகளை சிந்திப்போம். பெரிய மன்னர்கள் எல்லாம் திசை மாறி போகும் பொழுது அவர்களை சரிபடுத்தி நல்வழியிலே சமயத்திலே நுழைத்த மிக நுட்பமான நூல் நம்மளுடைய நாயன்மார்களுடைய வரலாறு, வாழ்ந்து காட்டிய வள்ளல்களுடைய வரலாறு, ஞான புதையலாக தன் ஞானத்தை வெளிக்காட்டிய வரலாறு, நாயன்மார்கள் என்று சிவனோடு ஐக்கியமான அடியார்களுடைய வரலாறு, அடியார்க்கு அடியேன் என்று எடுத்துரைத்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளினால் வெளிக்கொண்டு வரப்பட்ட நாயன்மார்களுடைய வரலாறு, தெய்வ சேக்கிழார் வந்து இந்த பாடல்களை அனைத்தையும் தொகுத்து நூலாகி எடுத்து கொடுத்து நம்மளுடைய நாயன்மார்களுடைய வரலாறு, நம் தமிழன் ஒவ்வொரு தமிழனும் அறிந்து கொள்ள வேண்டிய வரலாறு நாயன்மார்களுடைய வரலாறு. நாமும் அந்த நிலையை அடைய பயன்படுத்த வேண்டிய ஒரு வரலாறு நாயன்மார்களுடைய வரலாறு. அப்படிப்பட்ட இந்த நாயன்மார்களுடைய வரலாறை உயிர் உள்ளம்பொழுதே அதை கேட்டு அனுபவித்து அந்த சிவகதியை உணர்ந்த நாயன்மார்களை பற்றி நாம் சிவ சிந்தனையோடு இருந்து அந்த நிலையை அனுபவித்து நாமும் சிவபதத்தை அடைய வேண்டும் என்று பொன்னம்பல சுவாமிகளுடைய யூடியூப் சேனலின் சார்பாக அடியார்களுக்கு அடியேன் எடுத்துரைக்க உள்ளேன். தொடர்ந்து வரும் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் பெற்று நாயன்மார்களுடைய அருளை பெற்று சிவகதி அடைய எல்லாம் வல்ல குருவை பிரார்த்தனை செய்து வருகின்ற ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை அன்று நமது பொன்னம்பல சுவாமிகளுடைய இல்லத்திலே காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை சத்சங்கமானது நிகழ உள்ளது. இந்த சத்சங்கத்திலே அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல குருநாதருடைய அருளை பெறுக. இந்த சத்சங்கத்திற்கு டிஆர் இண்டஸ்ட்ரீஸ் என்று சொல்லக்கூடிய பிளேட்டிங் கம்பெனி அவர்கள் வந்து அன்னதானத்திற்கு உதவுகிறார்கள். அனைவரும் வந்து கலந்து கொண்டு இறைவருள் பெறுக. நன்றி, வணக்கம்.